Hi friends, welcome to HBS.
Hi friends, welcome to HBS.
என்ன பப்ளு ஜாலியாக இருக்க?
ஆமா லிஃபான்யா, நான் எப்பவுமே ஜாலியா தான் இருப்பேனே.
நான் இன்னும் செஞ்சா நீ இன்னும் ஜாலியாக இருப்ப.
இன்னும் ஜாலியா வேணா, என்ன செய்ய போற?
மேஜிக்.
மேஜிக்கா? வேணா வேணா வேணா, நீ மேஜிக் செஞ்சா நான் ஜாலியா இருக்க மாட்டேன், காலியா இருவேன்.
இல்லை பப்ளு, நான் கரெக்டாக தான் செய்வேன்.
கரெக்டாவா? உன்னைய நம்பலாமா? வாடா, இப்பந்தான் பழைய கையு, பழைய காலு, பழைய காது, பழைய மூக்கு எல்லாம் கரெக்டா வந்திருக்கு. Thank you லிஃபான்யா,
இப்போ ஹாப்பியா பப்ளு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பியாகவே மேம் சாங் பார்க்கலாம்.
துதித்திடுவோம் துதித்திடுவோம் துதித்திடுவோமே, சாலமோனை போல நாமும் துதித்திடுவோமே. ஜெபித்திடுவோம் ஜெபித்திடுவோம் ஜெபித்திடுவோமே, சாலமோனின் ஞான வீட்டில் ஜெபித்திடுவோமே. துதித்திடுவோம் துதித்திடுவோம் துதித்திடுவோமே, சாலமோனை போல நாமும் துதித்திடுவோமே. ஜெபித்திடுவோம் ஜெபித்திடுவோம் ஜெபித்திடுவோமே, சாலமோனின் ஞான வீட்டில் ஜெபித்திடுவோமே. உறங்கும் போது கனவினிலே கடவுள் வந்தாரே, என்ன வரம் வேண்டும் என்று அவரை கேட்டாரே. உறங்கும் போது கனவினிலே கடவுள் வந்தாரே, என்ன வரம் வேண்டும் என்று அவரை கேட்டாரே. சிறுவனாக நான் இன்று நாட்டை ஆள்வதா, சிறுவனாக நான் இன்று நாட்டை ஆள்வதா, ஞானத்தால் நிரப்பிடும் என்று கேட்டாரே, உம் ஞானத்தால் நிரப்பிடும் என்று கேட்டாரே.
சாலமோனின் ஜெபத்தை கேட்டு கடவுள் வியந்தார். ஞானமும் பகுத்தறிவும் அவருக்கு தந்தார். சாலமோனின் ஜெபத்தை கேட்டு கடவுள் வியந்தார். ஞானமும் பகுத்தறிவும் அவருக்கு தந்தார். நீடிய ஆயுளையும் செல்வ செழிப்பையும், நீடிய ஆயுளையும் செல்வ செழிப்பையும் சேர்த்து கொடுத்து அவரை உயர்த்தி விட்டார். சேர்த்து கொடுத்து அவரை உயர்த்தி விட்டார். துதித்திடுவோம், துதித்திடுவோம், துதித்திடுவோமே. சாலமோனை போல நாமும் துதித்திடுவோமே. ஜெபித்திடுவோம், ஜெபித்திடுவோம், ஜெபித்திடுவோமே. சாலமோனின் ஞான வீட்டில் ஜெபித்திடுவோமே.
வாவ் வாவ் வாவ், சூப்பரான சாங் பார்த்தாச்சு. உனக்கு பிடிச்சிருந்ததா அலிஃபான்யா?
ஆ, பிடிச்சிருந்துச்சு பப்ளு.
இப்ப நெக்ஸ்ட் கேம் தானே?
ஆமா பப்ளு.
அப்ப கேம் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம். இவ்வளோ ஃபாஸ்டா இருக்க?
எஸ் எஸ், ஏன்னா நான் ஜாலியா இருக்கிறேன். அதே ஜாலியோட கேம் பார்க்கலாம்.
வாவ் பப்ளு, நீ வந்து ஜாலியாக கேம் பார்த்தியே, உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது லிஃபான்யா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஸ்டோரியும் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேனே.
நீ டெய்லி போயிட்டான்னு சொல்லுவ?
இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு நான் உண்மையாவே கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்போ சொல்லு.
இன்னைக்கு நம்ம பார்த்த ஸ்டோரி 10 கன்னியர், கரெக்டா?
ஐயோ இல்ல பப்ளு, 10 லெப்பர்சி பீப்பிள்ஸ்.
ஐயோ, நான் 10 பேர் இருந்தோடனே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் நாளைக்கு கரெக்டா சொல்லிருவேனே.
சரி, அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம். வா மாமா, ஃபாதர் ஒரு செக்மெண்ட்டை பார்க்கலாம்.
இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார்.
ஹாய் குட்டீஸ், நான் குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் Prakash வந்திருக்கிறேன். இது வீட்டில் விவிலிய பள்ளியின் 9வது நாள். இன்றைய நாளிலும் நாம ஒரு புதுமையை பத்தி பார்க்க இருக்கிறோம். அந்த புதுமை என்னங்கிறத நீங்க பசில்ல பார்த்துட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். அதே போல இந்த இறை வார்த்தையும் நம்ம கேட்டிருக்கிறோம். வாங்க இன்னைக்கு ஏன் ஸ்டைல்ல இந்த புதுமை சொல்கின்ற பாடங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுப்போம். குட்டீஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எனக்கு இன்னைக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஒரு பகுதி, உங்களுக்கும் ரொம்பவும் பிடிக்க வேண்டிய ஒரு பகுதி, நிறைய வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பகுதியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில, இன்றைய நற்செய்தி, இன்றைய புதுமையில இயேசு கிறிஸ்து முதன்மையான நபரா வராரு. இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்க இருக்கிறாரு இல்லைங்களா, இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, ஒரு வழியா போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கிறப்ப என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, 10 தொழுநோயாளர்கள் இயேசு சாமியை பார்த்துட்டு, சாமி சாமி என் மேல மனசு வைங்க, எங்களுக்கு இரக்கம் காட்டுங்க, எங்களை நல்லபடியா ஆக்குங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த தொழுநோயாளர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம அவங்கள வந்து இங்கிலீஷ்ல லெப்பர்ஸ் சொல்லி அழைப்போம். இந்த தொழுநோய் பிடிச்சவங்களுக்கு அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் வேற, இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் வேற. அப்போ என்ன ஆச்சுன்னா, இது வந்து ஒரு தொற்று வியாதி மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க, கண்டேஜியஸ் டிசீஸ் நினைச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம தொட்டம் பண்ணாவோ பேச பண்ணாவோ நமக்கு வந்துடும்னு சொல்லி பயப்பட்டாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது, இவங்களோட நாம ஒன்னா வாழலாம், எந்த இது தொற்று நோய் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்பதான் நமக்கு புரிதல் வந்திருக்குது. அப்போ தெரியாது இல்லையா, பாவம் இல்லையா, மக்கள் தெரியாததுனால அவங்க இந்த தவறு செஞ்சுட்டாங்க. நாம இந்த தவறு செய்ய மாட்டோம், நாம அவங்கள ஏத்துப்போம், சரியா? இப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, தொழுநோய் வந்துட்டதுனால இவங்களை வந்து ஊருக்கு வெளியில அனுப்பி விட்டுருவாங்க. அனுப்பி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, சாப்பாடு கொண்டு போய் வெளியில வச்சிருவாங்க. அப்போ அவங்க சாப்பிட்டுக்கணும், போய்க்கணும். இன்கேஸ் அவங்க ஊருக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து வாயை மறைச்சிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டே வரணும். நான் வரேன் தூரம் போங்க, நான் வரேன் தூரம் போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வரணும். கேட்கறவங்களுக்கு வந்து ஐயோ வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தூரம் ஓடிடுவாங்க. அது மாதிரி ஒரு செய்தி அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்காங்க.
அந்த 10 பேரும் சாமி கிட்ட வந்து, சாமி சாமி எங்களை நல்லபடியா ஆக்குங்க, எங்களுக்கு நல்லபடியா நாங்க ஆகணும்னு சொல்லி கேட்கறாங்க. கேட்கறப்போ வந்து என்னாச்சுன்னா, இயேசுநாத சாமி அவங்க மனசளவுல நல்லபடியா ஆக்கிட்டாரு. இன்னும் அவங்க உடல்ல வந்து அந்த ஒரு வெளிப்பாடு வரல. அதில் என்ன செய்யறாருன்னா, அதோடு இல்லாம இந்த தொழுநோய் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா அதை யாரு சொல்லணும்னு சொல்லி பார்த்தோம்னா குருவானவர் தான் சொல்லணும். போயிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, குரு கிட்ட வந்து பாருங்க சரியாயிடுச்சு பாருங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓ சரியாயிடுச்சு சூப்பர் சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா அவங்க thanks giving, நன்றி செலுத்துகின்ற பலியை ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து வீடுகளுக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறை இருக்குது. எனவே தான் இயேசுநாத சாமி தவறே அவரே இல்லை சரி பண்ணிட்டாலும் குருவானவர்கிட்ட, அந்த காலத்தில் இருந்த குருக்கள் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. எனவே அவங்களும் எல்லோரும் ஆலயத்துக்கு போறாங்க. போற வழியிலேயே பார்த்தோம்னா, போற வழியிலேயே அவங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் சரியாயிடுச்சு, இவங்ககிட்ட சரியாகல, சரியானது சரியாகலன்னு அழகான ஒரு பிக்சர் காட்டிருக்கிறாங்க. போற வழியிலேயே சரியாயிட்டே இருக்குது. கோயிலுக்குள்ள போன அப்புறமா நிறைய பேருக்கு சரியான ஒரு ஃபீல் வருது. பாக்குறாங்க பாருங்களேன், ஒருத்தர் பார்த்துக்கிட்டு, எனக்கு சரியாயிடுச்சு, உனக்கு சரியாயிடுச்சு, எனக்கு நல்லா ஆயிடுச்சு, உனக்கு நல்லா ஆயிடுச்சு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நல்லான விஷயத்த பகிர்ந்துக்கிறாங்க. பகிர்ந்துட்டு அப்புறமா என்ன சொல்லி பாக்குறோம்னா, அந்த ஹாப்பினஸ், அந்த மகிழ்ச்சியை வந்து எடுத்து சொல்றாங்க. எல்லாருமே மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறாங்க. போயிட்டே இருக்குதா விஷயம். இப்பதான் ஒரு ட்விஸ்ட். ட்விஸ்ட் என்னன்னா, இப்படி 10 பேர் இருக்கிறாங்களா, 10 பேர் கோயிலுக்கு போனாங்களா, சரியாயிடுச்சா, மகிழ்ச்சியில கொண்டாடுறாங்களா, இங்க வந்து சரியில்லையா, இங்க சுத்தமா சரியாயிடுச்சா, மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா, அது மாதிரி போயிட்டு இருக்குதா. இப்போ 10 பேர்ல அத்தனை பேருக்கு சரியாயிடுச்சு இல்ல, ஒரே ஒருத்தர் தான் நான் நல்லா ஆயிட்டேன், சாமி கிட்ட போய் thanks சொல்லணும்னு சொல்லிட்டு வராரு. அவர் மட்டும்தான் வந்து சாமி கிட்ட வந்து thank you Jesus அப்படின்னு சொல்றாரு. மற்ற 9 பேரும் ஜீசஸ் கிட்ட வரவே இல்லை, thank you Jesus சொல்லவே இல்லை. என்னாச்சு இப்போ இயேசு கேட்கிறாரு, எப்பா 10 பேருக்கு சரியாயிடுச்சு, அவர் தெரியுது 10 பேருக்கு சரியாயிடுச்சு, நீ மட்டும்தான் வந்தியா, மற்றவங்க எல்லாம் எங்கன்னு சொல்லி கேட்கிறாரா. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, தெரியாது. அவருக்கு என்ன தெரியும், தெரியாது இல்லையா. அதனால சொல்றாரு, ஓகே நீங்க போய் மகிழ்ச்சியா வாழுங்க, உங்க நம்பிக்கை உங்களை நலமாக்குச்சுன்னு சொல்லி சொல்றாரு. அழகான ஒரு பகுதி, சூப்பரான ஒரு பகுதி, எனக்கு மிகவும் பிடிச்ச பகுதி, உங்களுக்கும் ரொம்பவும் பிடிச்ச ஒரு பகுதி இந்த பகுதி. இதுல நாம் என்ன செய்யறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பகுதி நமக்கு வந்து நமக்கு தேவையா, இயேசு சாமி கிட்ட போவோம், இயேசு சாமி கிட்ட போயிட்டு அவர் சொல்றதை செய்வோம், நலம் அடைவோம் அப்படிங்கிறது முதன்மையான செய்தி. ரெண்டாவது, யார் இயேசுவை சார்ந்தவங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது 10 பேர் நலமா இருந்தாலும் இவர் தான் நன்றி சொல்ல வந்தாரு. எனவே யார் ஒருவர் தான் பெற்றுக்கொண்டதுக்கு இயேசு சாமி கிட்ட வந்துட்டு thank you Jesus சொல்றாங்களோ அவங்க தான் இயேசுவை சார்ந்தவர்கள். யாரெல்லாம் பெற்றுக்கிட்டு thanks சொல்லலையோ அவங்க இயேசுவை சார்ந்தவங்க கிடையவே கிடையாது. கடவுள் அவங்களுக்கு புதுமைகள் செய்யலாம், உடல் நலம் பெற்றிருக்கலாம், நிறைய இருக்கலாம், ஆனாலும் thank you சொல்லலைன்னா அவங்க வந்து இயேசு சார்ந்தவங்களே கிடையாது. நாமும் கூட thank you சொல்லணும். நம்முடைய முன்னாள் பாப்பரசர் போப் பிரான்சிஸ் அடிக்கடி சொல்வாரு, நீங்க ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து thank you சொல்லுங்க, சாரி சொல்லுங்கன்னு சொல்லுவார் இல்லையா? எனவே நாம இங்கேயும் கூட வந்தவங்களுக்கு thank you சொல்லணும், வராதவங்களுக்காக சாரி சொல்லிட்டு நாம இயேசு சாமியை பார்த்துட்டு சாமி என் கூட இருங்க, என் கூடவே என்னை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்ற மகன்களாக நாம மாறணும். இந்த 10 தொழுநோயாளர் பகுதியில வந்து இந்த பகுதியை இந்த மக்களை நாம வெறுத்துடக்கூடாது. பழைய காலத்துல தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, இது ஒரு தொற்று வியாதியோன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி கிடையாது. நாம அவங்களை ஏத்துக்கணும், அன்பு செய்யணும். இது ஒரு பாடம். இரண்டாவது, நமக்கு தேவை என்ன, இயேசு சாமி கிட்ட போகணும். இயேசு சாமி நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. அதுக்கப்புறமா நாம அவங்க thanks சொல்லணும். Thanks சொல்லணும்னா நாம இயேசு சாமி பிள்ளைகள் கிடையாது. ஓகேவா? என்ன குட்டீஸ், நாம் யார் பிள்ளைகள்? இயேசப்பா பிள்ளைகள் இல்லவா? நாம் என்ன செய்யலாம்? Thank you சொல்லிடலாமா? Thank you சத்தமா சொல்லுவோம். கோயிலுக்கு போய் thank you சொல்லுவோம், அப்பா அம்மாவுக்கு thank you சொல்லுவோம், எல்லோருக்குமே thank you சொல்லுவோம். அதை இன்றைய பாடமா எடுத்துப்போம். நாளைக்கு சந்திப்போமா? அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நான் குட்டீஸ்னுடைய பெரிய ஃப்ரெண்ட் ஃபாதர் பிரகாஷ். இது வீட்டில் விவிலிய பள்ளி.
ஓ, மாமா ஃபாதரோட செக்மெண்ட் பார்த்தாச்சு. பப்ளு, நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியுமே, செயின்ட் ஸ்டோரி. ஏ
என்ன நீ வந்து தப்பா சொன்னா உன்னை அடிக்கலாம் நான் பிளான் போட்டேன்.
ஐயோ, நல்ல வேளை நான் கரெக்டா சொல்லி எஸ்கேப் ஆயிட்டேன். ஓகேவா, செயின்ட் ஸ்டோரி கேட்கலாமா?
ம், கேட்கலாம்.
இன்றைய புனிதர் புனிதர் பிலோமினா தான். வாங்க இவங்களை பற்றி கற்றுக்கலாம். கிபி 3ஆம் நூற்றாண்டில் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க அப்பா வந்து கோர்பியாவில் இருக்கிற ஒரு அரசன், இவங்க அம்மா கோர்பியாவுடைய அரசி. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே குழந்தையே இல்லை. இவங்களுக்கு அப்போல்லாம் கிறிஸ்துவை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ இவங்க ஐடல் காட்ஸ் பற்றி தான் நிறைய கற்றுக்கிட்டாங்க. நிறைய சடங்குகளையும் செஞ்சு குழந்த வேணும்னு ஜெபிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலை இப்போ வரைக்கும். அங்கே அந்த ராஜ்யத்தில் இருந்த மருத்துவர் ஒருத்தர் வந்து அரசன் அரசி ரெண்டு பேர்கிட்டையும், உங்களுக்கு கிறிஸ்துவை பற்றி தெரியுமா? நீங்கள் திருமுழுக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்குறது எல்லாமே அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அரசனும் அரசியும். அரசி அரசன்கிட்ட, அரசன் நம்ம வேணா இவங்க சொல்கிறத ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஏன்னா நம்ம எவ்வளோ கடவுளை ஜெபிச்சு பார்த்துருக்கோம், ஆனால் யாருமே நம்மளுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு சொன்னாங்க. உடனே அரசன், நீ சொல்கிறதும் கரெக்டு தான், சரி வா நம்ம அந்த மருத்துவர்கிட்டயே திருமுழுக்கும் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மருத்துவர் பேர் பூப்ளியஸ். பூப்ளியஸ் கிட்ட அரசன் அரசி ரெண்டு பேருமே திருமுழுக்கு வாங்கினாங்க. திருமுழுக்கு வாங்கினோடனே அவங்களுக்கு கொஞ்ச நாள்லே ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தாங்க. அவங்க பேர் தான் புனித பிலோமினா. அரசனுக்கும் அரசிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கேட்ட கடவுள்கள் யாருமே அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலை. ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டும் அவங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுட்டாங்க. புனித பிலோமினா வளர வளர நிறைய ஒழுக்கங்கள், அது மட்டும் இல்லைங்க, இறைவன் பக்தின்னு நிறைய கற்றுக்கிட்டாங்க. அவங்க அவங்களோட வாழ்க்கையையே இயேசு கிறிஸ்துவிற்கு அர்ப்பணிக்கணும்னு யோசிச்சாங்க. அவங்களுக்கு 13 வயசு இருக்கும்போது ரோமை அரசன் ஒரு ஓலையை அவனுடைய படை வீரன் கிட்ட கொடுத்து பிலோமினாவுடைய அப்பா கிட்ட கொடுக்கணும்னு சொன்னாங்க. பிலோமினாவுடைய அப்பா அதை ரீட் பண்ண உடனே இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் போர் நடக்கணும்னு ரோமை அரசன் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் பிலோமினாவுடைய அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்கு அடுத்த நாளே பிலோமினா அவங்க அப்பா அவங்க அம்மா குடும்பத்தோடு சேர்ந்து ரோமியா நாட்டுக்கு பயணம் சேர்ந்தாங்க. பயணம் செஞ்சுட்டு ரோமியா அரசனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போனோடனே அவங்க ரோமியா அரசன்கிட்ட, எனக்கு வந்து இந்த போருனாலே சுத்தமாக பிடிக்கல, அதனால் வேணான்னு சொல்லும் போது ரோமியா அரசன் பிலோமினாவுடைய அழகுல மயங்கிட்டான். இதை சொன்ன உடனே ரோமியா அரசன், சரி நீங்கள் சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியுது, ஆனால் அதுக்கு பதிலாக உங்களோட பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்க. உடனே ரோமியா அரசனுக்கு பிலோமினாவுடைய அப்பா பிலோமினா கிட்ட கேட்காமையே சரின்னு சொன்னாங்க. ஆனால் பிலோமினாவுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. பிலோமினாவை எவ்வளவோ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் மனசை மாற்றுறதுக்கு பேசினாங்க. ஆனால் பிலோமினா அதில் உறுதியாக இருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாளே திரும்பவும் ரோமியா வீரன் கிட்ட போன உடனே ரோமியா வீரன், நீ என்ன கேட்டாலும் தந்துடுறேன், ராஜ்யம், இந்த ஊர், நிலம், காசு, பணம், நகை என்ன கேட்டாலும் தந்துடுறேன், ஆனால் நீ எனக்கு கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம பிலோமினா, நீ சொல்கிற தெரியுமா இந்த ராஜ்யம், நிலம், தங்கம், வைரம்லாம் என்னுடைய கடவுளுக்கு ஈடே ஆகாது, பிலோமினா நான் உன்னை திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கோபம் அடைஞ்ச அரசன் இவளை ஃபஸ்ட்டு சிறையில் அடிங்க அப்படின்னு படை வீரர்களுக்கு உத்தரவிட்டாங்க. உடனே அவங்கள சிறையிலையும் அடித்தாங்க. நிறைய அடி வாங்கினாங்க, நிறைய துன்பப்பட்டாங்க. திரும்பவும் அதுக்கு அடுத்த நாளே வந்து நம்ம ரோம அரசன் வந்து நம்ம பிலோமினா கிட்ட, இப்போ சொல்லு, நீ எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. உடனே பிலோமினா முடியவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
திரும்பவும் ரோமை அரசனுக்கு கோபம் வந்துச்சு. இவளை 37 நாளைக்கு அடிச்சுட்டே துன்பப்படுத்துங்க இந்த சிறையிலே அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் நடந்துகிட்டே இருக்கும்போது மதர் மேரி 37வது நாள் பிலோமினாக்கு காட்சி பண்ணாங்க. காட்சி வந்து மதர் மேரி பிலோமினா கிட்ட, உன் மூலமாக இயேசு கிறிஸ்து மாட்சி அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு ஆறுதலாக வார்த்தைகள் சொல்லிட்டு அங்கேருந்து மறைஞ்சிட்டாங்க. பிலோமினாக்கு கொஞ்சம் ஒரு ஓகேவாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாளே திரும்பவும் அந்த அரசன் வந்து, இப்போ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு கேட்டார். உடனே நம்ம பிலோமினா முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோடனே அவங்கள கட்டை வச்சு பெரிய கட்டையில் கட்டிட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க. அடிக்க அடிக்க அவங்களுக்கு நிறைய ரத்தம் சொட்டிகிட்டே இருந்துச்சு. சொட்டினதுனால அவங்க ரொம்ப அழுதுனே இருந்தாங்க. அதனால் சிறையில் திரும்பியும் அடைச்சிட்டாங்க. 4 தூதர்கள் அவங்க முன்னாடி வந்து நின்று அவங்களோட காயங்கள் மேலே கை வைத்த உடனே அவங்களுக்கு எல்லாமே மறைஞ்சு போச்சு. இதெல்லாம் பார்த்த படை வீரர்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாமல் அரசங்கிட்ட ஓடி போயிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி பிலோமினா அவள் கையில் அந்த ரத்தம்லாம் அப்படியே ஊற்றிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ நாங்கள் பார்க்கும்போது அவள் கையில் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லையே, எப்படி அரசே அப்படின்னு கேட்டாங்க. அரசனுக்கு கொஞ்சம் குழப்பமும் இருந்துச்சு, கொஞ்சம் கோபமும் இருந்துச்சு. திரும்பியும் அரசன் போயிட்டு பிலோமினா கிட்ட, இப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு கேட்டதுக்கு முடியாதுன்னு சொன்னதுனால அரசன் திருப்பியும் கோபம் அடைஞ்சு இவளை நிறைய சிறந்த வில்வீரர்களை கூப்பிட்டு அம்பு வச்சு அவளை கொல்ல ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே படை வீரர்கள் எல்லாரும் சிறந்த வில்வீரர்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோடனே அம்பு எல்லாத்தையும் விட்ட உடனே பிலோமினா மேலே ஒரு அம்பு கூட விடலை. இதெல்லாம் பார்த்த அரசனுக்கு என்னடா நடக்குது அப்படின்னு குழப்பம் நிறைய இருந்துச்சு. சரி, வெறும் அம்பு தானே அவன் மேலே விடலை, அவன் மேலே நெருப்பால் செஞ்ச அம்பை விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நெருப்பால் செஞ்ச அம்பை எல்லா படை வீரர்களும் சேர்ந்து விட்டாங்க. ஆனால் விட்ட உடனே அந்த அம்புகள் எல்லாம் திரும்பவும் அந்த படை வீரர்கள் கிட்ட தான் வந்துச்சு. வந்து எல்லா படை வீரர்களும் செத்துட்டாங்க. செத்த உடனே அரசனுக்கு திருப்பியும் குழப்பம் அதிகமாக தான் ஆச்சு. இதை பார்த்த அங்கே இருந்த மக்கள் கிறிஸ்து மேலே நிறைய நம்பிக்கையை வச்சாங்க. இதெல்லாம் பார்த்த அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அதனால் 13 வயசு பொண்ணுன்னு கூட பார்க்காத பிலோமினாவை தலையை வெட்டிட சொல்லிட்டாங்க. அதனால் அந்த படை வீரனும் அதையே கேட்டு தலையும் வெட்டிட்டாங்க. அவங்க இறைவன் அடி போய் சேர்ந்தாங்க. அவங்க கரெக்டாக ஃப்ரைடே 3 o'clock Jesus இறந்த அதே டைமிங் அதே நாளில் இறந்தாங்க. அந்த திருஅவை பிலோமினாக்கு புனிதர் பட்டமும் 1837 கொடுத்தாங்க.
வா மம், சூப்பரான சென்ஸ் ஸ்டோரி பாட்டாச்சு. பப்ளு, இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கு என்ன டே? இன்னைக்கு தேர்ஸ்டே.
தேர்ஸ்டே மட்டும் இல்லை பப்ளு, இன்னைக்கு 9th டே, நாளைக்கு லாஸ்ட் டே.
நம்ம HPS ஓட லாஸ்ட் டேவா? ஐயோ, அப்ப நம்ம இனிமேல் நம்ம குட்டீஸ பார்க்க முடியாதா?
பார்க்கலாம் பப்ளு, யூடியூப்ல நம்ம வீடியோ இருக்கு.
ஓ, அதை டெய்லி பார்க்கலாமா? சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அதனால HPS வீடியோவை அடிக்கடி பாருங்க. இப்போ நம்ம ப்ரேயர் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரே பண்ணலாமா? முல்லை இயேசுவே, நல்லா அன்பு செய்யணும், அடுத்துடன் சண்டை போடுற தொழாடு சமராமா எத்தணும். ஆமே. Bye friends. Bablu, நம்ம நிலாவும் சூப்பரா ப்ரே சொல்லிட்டு போயிட்டா.
அப்ப நாமளும் வீட்டுக்கு கிளம்பலாம்.
ம்.
Bye Lifanya.
Bye.
Bye from Bablu.
Bye from Lifanya.